Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக நல்ல ஜூஸியான சாஃப்டான ஸ்வீட் கேக் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முப்பது செகண்ட் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சர்க்கரையோட ரவை ஏலக்காய் எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க. இல்லை தேங்காவை நல்லா மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்து அதை பேனில் வறுத்து எடுத்து சேர்த்திங்கன்னா உலர்ந்த தேங்காய் துருவல் ரெடி. சேர்த்திங்கன்னா நல்லா அருமையாக சுவையாக இருக்கும் சாப்பிட. இது கூடவே மில்க் பவுட்ரு இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. பத்து ரூபா பேக்கெட் எல்லா கடைகளையுமே கிடைக்கிது. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை teaspoon baking powder, baking powder இல்லாட்டி கால் டீஸ்பூன் சமையல் சோடாப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கங்க. நம்ம ஏற்கனவே ரவையோடு சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப இலகிடும். ஒரு கப் பாலையும் மொத்தமாக சேர்த்துடாமல் பாதி அளவு பால் சேர்த்து கலந்த பிறகு மீதி பாதியும் ஊற்றி கலந்துக்கங்க. மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு பாலையும் சேர்த்து கலந்திங்கன்னா கொஞ்சம் இலகன பதத்தில் இருக்கும். ரவை ஊறத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. இது அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அது ஊறத்துக்குள்ளே குக்கர் எடுத்துக்கங்க. குக்கரில் ஒரு அரைக்கப்பளவுக்கு தூள் உப்பு எடுத்துக்கங்க. அதை ப்ரெஷர் குக்கரில் இது மாதிரி பரவலாக நிரவிடுங்க. நிரவிட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடியில் கேஸ்கெட் எடுத்துருங்க. விசில் போடக்கூடாது. இது மாதிரி கேஸ்கெட் எடுத்துட்டு அப்படியே மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்படியே குக்கர் சூடாகட்டும். இப்போ இது மாதிரி கேக் பேன் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லாட்டி நல்ல அழுத்தமான டிஃபன் பாக்ஸ் பவுல் இருந்தாலும் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக சுற்றிரும் நெய் தடவிடுங்க. தடவிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மைதாவை நல்லா சுற்றிரும் பரவலாக அப்படியே தட்டி விட்டுக்கங்க. அப்போ தான் எடுக்க பார்த்து அடியில் ஒட்டாமல் வரும். இது மாதிரி பரவலாக லைட்டாக தட்டி விட்டுக்கங்க. இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச ரவையை ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். மூடி வச்ச ரவையை திறந்து பார்க்குற ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா திக்காக இருக்குது. ரவையும் ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து கேக் பேனில் அப்படியே மாற்றிக்கங்க. இது மாதிரி நல்லா ஒட்டை வச்சு விட்ட பிறகு லைட்டாக டேப் பண்ணிக்கங்க.
நல்லா ஈவனாக சமனாகும். இப்போ ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா குக்கர் சூடாக இருக்குது. ஓரங்களில் கை சுட்டுடாமல் இது மாதிரி கேக் பேன் எடுத்து உள்ளே வச்சுடுங்க. உள்ளே வச்சு அப்படியே திரும்பவும் ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை அதே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணிங்கன்னா போதும். நல்லா ப்ளஃபியாக உப்பி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அதுக்குள்ளே இதுக்கு வேண்டிய சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சாஸ்பேனில் அரைக்கப்பளவுக்கு சர்க்கரை, அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் திக்காகும். பாருங்கள், நல்லா கொதித்து லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கு பாருங்கள். பாகு பதெல்லாம் தேவையில்லை. நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் ரெடி பண்ணுவோம்ல, அதே மாதிரியே சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதித்த பிறகு இதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இதை சேர்க்கறதுனால நல்ல ஒரு கலர் கொடுக்கும். சேர்த்து கலந்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே மூடி வைங்க. சூடாகவே இருக்கட்டும். திறந்து வச்சிங்கன்னா ஆறிடும். சுகர் சிரப் சூடாக இருந்தால் தான் நம்ம ஊற்ற வந்து உடனே உறிஞ்சும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். பாருங்கள், கேக் நல்லா ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. இது மாதிரி டூத்பிக் இருந்ததுன்னா நடுவில் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். ஒட்டலை கொஞ்சம் கூடும். இப்போ அப்படியே கேக் பேன் எடுத்து வெளியே வச்சிடுங்க. லைட்டாக ஆறட்டும். நம்ம குக்கரில் உப்பு போட்டு தான் அதில் கேக்கை பேக் பண்ணி எடுத்தோம். குக்கர் ஒன்றுமே ஆகலை பாருங்கள். இந்த உப்பை நம்ம திரும்பவும் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே கேக்கை இது மாதிரி ப்ரெஷர் குக்கர்லேயே பேக் பண்ணி எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ கேக் பேனை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறுனதும் ஓரங்களை இது மாதிரி கத்தியால் எடுத்து விடுங்க. இது மாதிரி எடுத்து விட்ட பிறகு இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் திருப்பிக்கங்க. எடுத்து திருப்பி தட்டினீங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும், அடியில் ஒட்டாமல். பாருங்கள், இதே மாதிரியே அப்படியே பிளேட்டில் திருப்பிட்டு லைட்டாக அடியில் தட்டுங்க. பவுலில் ஒட்டாமல் ஈஸியாக சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொதிக்க வச்ச சுகர் சிரப்பை அப்படியே மேலாப்பில் நல்லா பரவலாக ஊற்றிக்கங்க. ஊற்றுனதுமே நல்லா உறிஞ்சி சாஃப்டாக ஆகிடும். இது மேலே உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி தூவி பரிமாறலாம். நட்ஸோடு சேர்த்து சாப்பிட நல்லா ஜூஸி அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்குங்க. இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஜூஸியான ஸ்வீட் கேக் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். சுகர் சிரப் எல்லாத்தையுமே இது மாதிரி மேலாப்பில் அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்ற பார்த்து நல்லா உறிஞ்சி சாஃப்டாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டுக்கு யாருனா திடீர்னு கெஸ்ட் வந்துட்டா கூட நீங்கள் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அதிக நேரம் எடுக்காதுங்க. நீங்கள் டீ போடுறதுக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஜூஸியாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஓவன், முட்டை, தயிர்லாம் சேர்க்காம நல்ல சாஃப்டான ஜூஸியான இந்த ஸ்வீட் கேக் ரெசிப்பியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.